வணக்கம் நான் ரோஃபினா பேசுறேன் உங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம வந்து ஃபேஸ்புக்ல வந்துட்டு இப்போ இந்த இண்டியன் கேம்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம போட்டிருந்தோம் பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி இல்லைனா ஃபைவ் எயிட்டி தான் வருது பட் ஆஸ் சட் இந்த மெசேஜ் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்து சிலிண்டர் வந்துச்சு அண்ட் ஹீஸ் அ பர்சன் பேர் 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 என்ன என்ன

அந்த டெலிவரி பண்ற இடத்துல இருந்து உங்களுக்கு யாராவது எடுத்து தராங்களா இல்ல அவங்க வந்து அப்படியே பத்து பத்து ரூபாய் பிரிச்சு பிரிச்சு எடுத்து வரீங்களா கிடையாது இல்ல வாங்க உங்க பேர் சொல்லுங்க எடுத்துட்டு வர்றீங்க இங்க இருந்து வெளியில இருந்து வீட்டுக்குள்ள எடுத்து வந்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஐம்பது ரூபான்றது ரொம்ப ஜாஸ்தி இல்ல பணம் வந்து எல்லாருமே சம்பாதிச்சு தானே வராங்க வாங்க உங்க பேர் சொல்லுங்கன்னு கேட்டேன் நான் இப்ப நீங்க உங்க பேர் சொல்லுங்க கூட நீங்க ரெக்கார்ட் ஆயிரு உங்க பேர் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் உங்க பேர் நல்லா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு உங்க கம்பெனி பேர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு பின்னாடியும் எடுத்துட்டேன் போன் பண்ணுங்க யார் பண்றீங்களோ பண்ணுங்க இந்த யூனிஃபார்ம் ஆபிராமி யூனிஃபார்ம் இல்ல நான் வேற ஏஜென்சிலே என்ன ஏஜென்சி வேற ஏஜென்சி எதுக்கு நீங்க கொண்டு எனக்கு போடுறீங்க இங்க பேசுங்க ஆனா அண்ணா காசு சார் சொல்லிட்டு போங்க ஹலோ ஹலோ அண்ணா காசமான ரொம்ப இருந்தது அண்ணா அதான் ஐம்பது ரூபா எடுத்து சரி அவங்க நான் இருபத்தஞ்சு ரூபா தான் கொடுப்பேன் சரி பரவாயில்லனுடா சொல்லிட்டு நான் பக்கத்துக்குள்ளே போய் சீட்ரு கூட அங்க போய் போட்டுட்டு அங்க வந்து காஞ்சிபுரம் வீடியோ எடுத்து எல்லாம் இதுல போறாங்க ஃபேஸ்புக்கில போறாங்க நான் ஆமா நான் யார்கிட்ட பேசி ஆபீஸ்ல பேசுறேன் எனக்கே இல்ல நான் எதுக்கு பேசணும் உங்க பேர் சொல்லுங்க என்ன கம்பெனி வந்து நீங்க வா எதுக்கு வேற ட்ரெஸ் போட்டு நீங்க கணபதி கணபதி வேணாம் பாத்தீங்களா

பேர் என்ன என்னடா போன என்ன செய்யது கணபதி வேல் இந்தியன் கேஸ் ஏஜென்சி இங்க தான் இந்த ஏஜென்சியோட உங்க பேர் நான் ஒரு ஸ்பீக்கர் போடுங்க நான் பேச மாட்டேன் அவர் பேசுறது ரெக்கார்ட் ஆகட்டும் ஸ்பீக்கர் போடுங்க என்னடா பண்றது இப்போ நான் மீடியால இருக்கேன் என்கிட்ட நீங்க இந்த டபாய்க்கு வேலை எல்லாம் பண்றீங்க நான் மன்னிக்கிறேன் ஏன் ஒரு வீட்டுக்கு மன்னிக்கிறேன் அடுத்த மாசம் எனக்கு நான் ஃபோன் பண்ண உடனே கேஷ் வருமா டிலே பண்ணுவீங்களா டிலே பண்ணுவீங்களா டிலே பண்ணீங்கன்னா

சொல்லுங்க யாருக்கு காசு யாருக்கு காசு சும்மா கிடைக்க